தேர்தல் பொறுப்பாளர் அண்ணன் மாநில வர்த்தக மாநில
மாநில நிர்வாகிகளாக வந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளையும் வருக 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 என அன்புடன் இருகை கூட்டி வரவேற்கிறேன். போன கூட்டம் கூட போட்டிருந்தோம், அதில் சரியாக நிர்வாகிகள் வந்து யாரும் கலந்துக்கல. ஆனால் இந்த கூட்டத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல, நம்ம வந்துட்டோம். நம்ம வந்து யாருடைய பேச்சுக்காகவும் இல்லை, நம்மளுடைய இதய தெய்வம் திரு கேப்டன் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வரவேற்று வாழ்த்துக்களை தெரிவித்து வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நிர்வாகி
பொதுச் செயலாளர் மாண்புமிகு உயர்திரு வீரமங்கை அண்ணியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று விருதுநகர் மேற்கு மாவட்டம் விருதுநகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விருதுநகர் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக கிளை செயலாளர்கள் வேலப்பாடி நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இக்கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் ஆலோசனை வழங்க வருகை புரிந்திருக்கும் தலைமை கழகத்தின் மாநில கழக துணைச் செயலாளரும் தென்மண்டல மன்றத்தின் துணைச் செயலாளர் சகோதரர் GT வைரம் அவர்களே, மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் சகோதரர் ஜெயபாண்டி அவர்களே, மாவட்ட கழகத்தின் பொருளாளர் இந்த தொகுதியின் பொறுப்பாளர் மாவட்ட கழக துணைச் செயலாளர் அருமை அண்ணன் குருசாமி அவர்களே, மாவட்ட வர்த்தகணியின் செயலாளர் சகோதரர் சுந்தரமூர்த்தி அவர்களே மற்றும் அனைத்து நிர்வாகிகளையும் இந்த மாலை பொழுதில் வருக வருக என வரவேற்று வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லோரையும் ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த வாரம் நானும் மாமா காஜா ஷெரீப் அவர்களும் அவர்களுடன் வடக்கு ஒன்றியத்தில் அனைத்து கிளைகள் கழகத்துக்கும் கிளை கழகத்திலும் உள்ள பூத்துக்களை நாம் தலைமை கழகத்துக்கு இன்னும் ஒரு வார காலத்துக்குள் நிரப்பிக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். அதை பற்றி விரிவாக நமது தெற்கு மண்டல பொறுப்பாளர் அமைச்சர் சகோதரர்
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தமிழகத்திலே ஆள் இல்லாமல் போய்விட்டது. 1% ஓட்டு வங்கி வந்துவிட்டது, 0.5% கொண்டு வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கேப்டன் மறைந்தவுடன் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கிட்டத்தட்ட 27 லட்சம் மக்கள் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அந்த 27 லட்சம் பேருடைய குடும்பங்களும் நமக்கு பின்னாடி கேப்டன் பின்னாடி இருக்குன்னு அர்த்தம். அது தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி இருக்காங்க. நம்ம தான் மனசை தளர விடக்கூடாது.
நம்ம கட்சி தொண்டர்கள் ஒரு சில பேர் வந்து மனசை தளர விட்டு அந்த கட்சிக்கு போய் இந்த கட்சிக்கு போய் அங்கே அசிங்கப்பட்டுட்டு மீண்டும் இந்த கட்சிக்கு வரவான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கண்கூடாக பார்க்க வேண்டியது.
நகரத்திற்கு தனி, ஒன்றியத்திற்கு தனியாக போட்டிருக்கிறோம். இப்போ நகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா 6 பேர் வந்திருக்கீங்க. 11 பேரில் பேரல் பாடியில் 11 பேரில் 6 பேர் வந்திருக்கீங்க. உங்கள் அனைவரும் சார் 68 பூத்துக்கும் 2 நாளில் நீங்கள் போட்டு கொடுக்கணும். சரி, ரொம்ப thanks, நன்றி. உட்காருங்க. அடுத்ததாக உங்கள் விருதுநகர் தொகுதி பொறுப்பாளர் யாரு? உங்களுக்கெல்லாம் தெரியுமா தொகுதி பொறுப்பாளர்? அவரை அறிமுகப்படுத்தணும் தெரிந்து நியமித்திருக்கிறார்கள். உங்க 68 பூத்துக்கு இவங்க வருவாங்க, சரிதானா? உங்க ஒன்றிய நிர்வாகி வருவார், தொகுதி பொறுப்பாளர் வருவார், மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் வருவாங்க. போடுங்க.